மக்களை யாரோ இருவருக்கும் மகளாக பிறந்தாள் எனக்கு மனைவியாக வந்த பின்பு அவளுக்கென்று இருந்த ஆசைகளை கனவுகளை மறந்துவிட்டாள் இப்போது நான் அழுதால் அழுகிறாள் நான் சிரித்தால் சிரிக்கிறாள் நான் துடித்தால் துடிக்கிறாள் எனக்காகவே வாழ்கிறாள் ருசியாக உணவு சமைத்து தருகிறாள் ரகசியமாக காதல் செய்கிறாள் காலையில் நான் எழுவதற்கு முன்பு அவள் எழுந்து விடுகிறாள் இரவு வீடு வருவதற்கு தாமதமானால் நான் வரும் வரை தூங்காமல் விழித்திருக்கிறாள் மாதவிடாய வழி அவளை கொல்லும்போது சிரித்துக்கொண்டே என் நாளைகளை துவைக்கிறாள் வீட்டை சுத்தம் செய்கிறாள் அன்பாக பேசுகிறாள் அனைத்து வேலைகளையும் சளைக்காமல் செய்கிறாள் சில இரவுகளில் கட்டிடில் கலந்து இனிப்பான இன்பம் தருகிறாள் ஒரு நாள் கர்ப்பம் ஆகிவிட்டேன் என காதுக்குள் சொல்லி மார்பில் சாய்ந்தாள் பக்குவமாக குழந்தை போல் பார்த்து கொண்டேன் அவசரமாக வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றேன் ஒரு தாதிப்பெண் என்னையும் உள்ளே வரச் சொன்னாள் அப்போது அவள் அருகில் நான் கத்தினால் கதறினால் ஏதேதோ செய்தால் வழியால் அவள் துடிப்பதை பார்த்து என்னால் தாங்க முடியவில்லை அள வேண்டுமென்று நான் நினைக்க நினைக்கவில்லை ஆனால் என்னை அறியாமல் கண்ணீர் வருகிறது இந்த அன்புக்கு என்ன பெயர் என்று எனக்கு தெரியவில்லை சதை குழந்தை வெளியில் வரும்பொழுது அவள் அடைந்த வழியை கடவுள் கூட கவிதையில் சொல்லிவிட முடியாது பாதி குழந்தை வெளியில் வந்திருக்கையில் வழி தாங்க முடியாமல் கைகளை இரண்டையும் எடுத்து கும்பிட்டு அழுதாள் எவ்வளவு அவள் கும்பிட்டு அழுது இருப்பாள் என்று நினைக்கும் பொழுது நான் துடிதுடித்து அவளை இருக்க அணைத்துக் கொண்டேன் ஒரு பெரிய சத்தமிட்டு மயங்கி சாய்ந்தாள் ஒரு சில நிமிடங்களில் குழந்தையை கையில் கொடுத்தார்கள் நான் அவள் நெற்றியில் முத்தம் வைத்து இருக்க அணைத்து கொண்டேன் அவள் அனுபவித்த வழி என்பது நிச்சயமாக மரணத்தின் ஒத்திகை என்று உணர்ந்தேன் மரியாதை செய்யுங்கள் எம் இறவைகளுக்கு நாம் நேசிக்கும் மனைவியாகவும் நாம் நேசிக்கும் அம்மாவாகவும் இந்த உலகில் வாழும் பெண்களுக்காகவும் இந்த வீடியோவை சமர்ப்பிக்கிறேன் நன்றிகள் கோடி பெண்களை பகிருங்கள் மனமான அனைத்து ஆண்களும் மனமாகப் போகும் ஆண்களுக்கும் அனைவருக்கும் நினைவில் வரும் என்று நினைக்கிறேன் பெண்ணை போற்றுவோம் தாய்மை மதிப்போம் பெண் என்பவள் இந்த உலகில் சுடுகாடு ஆகாமல் பார்த்து காத்து கொள்ளும் வராசக்தியின் உருவமாக இருப்பவள் என்றும் அவள் இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிக்கோங்க மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் மக்களே